எங்களுடைய அந்த நஜீசுடைய பாடத்தில் சென்ற வாரத்தில் விடுபட்ட அந்த மீதியை இன்று இன்ஷா அல்லாஹ் நடத்திவிட்டு அடுத்த பாடத்துக்கு செல்லலாம் இன்ஷா அல்லாஹ். கடைசியாக நாம் இங்கே படித்த விஷயம் என்னவென்றால், எந்த பிராணியுடைய மாமிசத்தை சாப்பிடுவது அனுமதி இல்லையோ, ஹராமோ, அந்த பிராணியுடைய சிறுநீர், அதே போன்று அதனுடைய மலம் நஜிஸ் என்றும், எந்த பிராணியுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு எங்களுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதோ, மாடு, ஆடு, ஒட்டகங்கள், இதனுடைய சிறுநீர் மலம் நஜிஸ் இல்லை என்ற செய்தியை நான் சென்ற வாரம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். அடுத்ததாக இந்த இமாம் அவர்கள் இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய அடுத்த நஜிசுடைய வகைகள் ஒன்று என்னன்னு சொன்னா நாய். நாய் வந்து பொதுவாக நாயை பொறுத்தவரையில இஸ்லாத்தில் நாயை வளர்க்க கூட அனுமதி இல்லை. யார் வீட்டில் நாய் வளர்க்கிறார்களோ இஸ்லாம் அனுமதித்த மூன்று காரணங்களை தவிர வேறு நோக்கங்களுக்காக யார் நாயை வளர்க்கின்றார்களோ அவர்களுடைய அமலில ஒரு நாளைக்கு இரண்டு கீராத், ஒரு கீராத் நன்மை என்ன செய்யப்படும், குறைக்கப்படும். கீராத் என்பது பெரிய மலை என்றும் உஹது மலை என்றும் வந்திருக்கிறது. அந்த அளவு அவ்வளவுக்கு எங்களுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு குற்றமாகத்தான் நாயை வளர்ப்பது இஸ்லாத்திலே கருதப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் அனுமதித்த மூன்று காரணங்கள், ஒன்று என்ன, வேட்டைக்காக, அடுத்தது தன்னுடைய விவசாயத்துக்காக, அடுத்தது விவசாயம் தன்னுடைய வீடு பாதுகாப்புக்காக, அடுத்தது நம்முடைய கால்நடைகள், இவைகளை பாதுகாப்பதற்கு என்ற மூணு காரணங்களுக்காக நாயை வளர்க்கலாம். வேட்டை என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், அந்த காலத்தில் ஒரு வேட்டை பிராணியை பிடிப்பதற்கு அதற்கென்று நாய்களை படக்கி அதற்கென்று வளர்த்து வைத்திருப்பார்கள். அந்த நாயை பிஸ்மி சொல்லி அனுப்பி அது அந்த வேட்டை பிராணி பிராணியை பிடித்து கொண்டு வந்து அது செத்து போனாலும் அதை சாப்பிடலாம். இந்த நோக்கத்திற்காக நாயை வளர்க்கலாம். அதே போல் நம்முடைய கால்நடைகளை நம்முடைய விவசாயத்திற்காக பாதுகாப்புக்காக, நம்ம ஆடு வைத்திருப்பவர்கள் குறிப்பாக கிராமப்புறங்களிலே காட்டு பகுதிகளில் ஆடுகளை வளர்க்க வளர்ப்பவர்களுக்கு ஓநாய் போன்ற ஐவாய் மிருகங்கள் வந்து அந்த ஆடுகளை பிடிக்க வரும். நாய்கள் இருந்தால் அவை பயப்படும். அப்படியான நோக்கத்திற்காக நாய் வளர்க்கலாம். தன்னுடைய வீட்டுடைய பாதுகாப்பிற்காக நாய் வளர்க்கலாம். இப்படி வளர்ப்பவர்கள் கூட அதை ஒரு பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இல்லாம ஷோவுக்காக வீடுகளுக்குள் நாய்கள் வந்து மனிதர்களை போன்று போறது. சமீபத்தில் கூட நான் காரில் போய் கொண்டிருக்கும் போது எனக்கு பக்கத்திலே ஒரு கார் போகிறது, அந்த காருக்குள்ளே ஒரு நாய், அது தன்னுடைய தலையை வெளியிலே போட்டுக்கொண்டு மற்றவர்களை மனிதர்கள் பார்ப்பது போட்டு பார்த்து கொண்டு போகிறது. அந்த காரை ஓட்டிக்கொண்டு செல்லக்கூடியவர் அவர் ஒரு ஹாப்பியாக போகிறார். ஏதோ அவர் ஒரு யாரும் செய்யாத ஒரு வேலையை செய்வது செய்தவர் போல தன்னை நினைத்துக் கொண்டு போகின்றார். நல்ல விலை மதிக்கக்கூடிய வாகனத்திற்குள் கார் நாய்களை ஏற்றிக் கொண்டு செல்கின்றார்கள். அல்லது நாயும் மனிதனுமாக சேர்ந்து பிரயாணம் செய்கிறார்கள். இப்படிலாம் பார்க்கிறோம். இதெல்லாம் பாரிய குற்றம். அந்த நாயை வளர்ப்ப வளர்ப்பவர்களுடைய அமலிலே ஒவ்வொரு நாளும் ஒரு கீராத்து நன்மை குறைகின்றது என்ற செய்தியை இஸ்லாம் நமக்கு சொல்கின்றது. இது எச்சரிக்கை எச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி யாரெல்லாம் நாய்களை அழகுக்காக வளர்க்கிறார்களோ அவர்கள் எச்சரிக்கையாக இருக்கட்டும். நாய்கள் உள்ள வீடுகளில் மலக்குகள் வரமாட்டாங்க. எந்த வீட்டுக்குள்ள நாயும் உருவங்களும் வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வீட்டுக்குள் மலக்குமார்கள், அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த அருளை கொண்டு வரக்கூடிய மலக்குகள் நுழைய மாட்டார்கள். லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன், ஃபீஹி கல்புன் வசூரத்துன். எந்த வீட்டிலே நாயோ உருவம் உருவமோ இருக்கிறதோ அந்த வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள். ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்தில் வருவதாக வாக்களித்திருந்தார்கள். நபி அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடைய வருகையை எதிர்பார்த்து அந்த நேரமும் தாண்டி விட்டது, இன்னும் வரவில்லை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாக்கு கொடுத்தால் அவர்கள் மீற மாட்டார்களே, இன்னும் ஏன் வரவில்லை என்று வெளியிலே சென்று பார்க்கின்றார்கள். வெளியிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏன் நீங்கள் உள்ளே வரவில்லை என்று கேட்டபோது அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், உங்களுடைய வீட்டுக்குள் நாய் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வோட வீட்டுல நாயா? பிறகு பார்த்தா அவங்களுடைய கட்டில் அடியிலே ஒரு குட்டி நாய் இருக்கிறது. நபி அவர்களுக்கு தெரியாமல் நுழைந்திருக்கிறது. அதை வெளியாக்கியதற்கு பிறகுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே நுழைந்தார்கள். அப்ப அவ்வளவு எச்சரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதனால இந்த அழகுக்காக ஷோவுக்காக சொல்லப்பட்ட காரணங்கள் இல்லாமல் நாய் வளர்ப்பவர்கள் கவனிக்க வேண்டும், இதிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இங்கே நாம் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், நாய் நஜிசானது. அந்த நாய் நக்கி விட்டால், இதிலே கவனமாக இருங்கள், நாய் நக்கினால் அந்த இடத்தை கழுக வேண்டும். எத்தனை முறை? ஏழு தடவைகள் கழுக வேண்டும். ஒரு தடவை மண் போட்டு கழுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சொன்னாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவருடைய பாத்திரத்திலே நாய் நக்கிவிட்டால் அதை சுத்தப்படுத்துவதற்கு ஏழு முறைகள் கழுக வேண்டும், அதில் ஒரு முறை மண் போட்டு கழுக வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது சஹீஹ் முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆகவே நாயுடைய உமிழ்நீர் படுவது அது கடுமையான நஜிஸ். அது ஏழு தடவைகள் கழுக வேண்டும், ஒரு முறை மண் போட்டு கழுக வேண்டும்.